எல்லோருக்கும் வணக்கம். இந்த விலாக் பார்த்திங்கன்னா எங்களோட வாச பொங்கல் அன்னைக்கு எடுத்தது தான். வாசல் பொங்கல்னால் பொங்கலோட கடைசி நாள் தான் வைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி பொங்கல் போட்டு படையல் வச்சு சூரியன் உதயமாகும்போது ஆரத்தி காட்டி சாமி கும்பிடுவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்து பொங்கல் சீருன்னு தருவாங்க. அதை வச்சு தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். இது ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அந்த மூணு பொங்கலில் ஏதாவது ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் அது கடைசி நாள் தான் வைப்போம். வெண்பொங்கல் தான் வைப்போம். ஏன்னா சாவல் அறுத்து படைக்கிறதுனால வெண்பொங்கல் வச்சு நாங்கள் படையல் போடுவோம். எல்லாமே பார்த்திங்கன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாடெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் செய்வாங்களாம். அவங்க இல்லாததுனால எங்களுக்கு இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கல. என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், எங்கள் அம்மா இதெல்லாம் செய்வாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம இப்போ ஃபாலோ பண்ணால் அடுத்த ஜென்ரேஷனும் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதனால தான் இந்த சேவல் தான் நாங்கள் இன்றைக்கி அறுத்தது. எங்கள் அம்மா குழம்பு வச்சுட்டாங்க. வெறும் குழம்புல இல்லாமல் எடுத்து உப்பு கறி மாதிரி நாங்கள் ஒரு ஃப்ரை பண்ணுவோம். அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு கடலப்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் வரமிளகாயை விதை எடுத்து கீறி வச்சுருப்பாங்க. அது கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சதை நல்லா புழிஞ்சு இப்படி விடுவாங்க. இதெல்லாம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் குழம்புல வச்சுருக்க சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து போட்டு வறுத்து எடுப்பாங்க. இதோட எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும் போது நல்லா காரசாரமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுவாங்க. நல்லா வதக்கி விட்டு இறக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்குவாங்க. இந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு நாங்கள் வேக வச்ச முட்டையும் அதில் சேர்த்திட்டோம். இந்த மசாலா இறங்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும்ன்ட்டு. அன்னைக்கு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சூடான இட்லியும் உப்பு கறி, நாட்டுக்கோழி குழம்பு. என்னோடய விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய Malaikkalaan channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.